வணக்கம். உங்களுக்கு இன்றைக்கி kitchen tips சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பச்சை மிளகா ஒரு மாதம் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பச்சை மிளகா அப்படியே பேப்பரில் வச்சுது ஃப்ரிட்ஜில், ஆனால் சுருங்கி இருக்குது. இந்த பச்சை மிளகா சுருங்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பச்சை மிளகா வாங்கினதுக்கப்புறம் காம்பெல்லாம் வந்து இப்படி எடுத்துடணும். எல்லா பச்சை மிளகாயிலும் உள்ள காம்பெல்லாம் எடுத்துட்டு இதேமாரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து போட்டுடணும். பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டதுக்கப்புறம் ஒரு நியூஸ் பேப்பரை சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த பச்சை மிளகா மேலே போட்டுட்டு டப்பாவை மூடி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்படி வச்சின்னா ஒரு மாதம் கூட வீணாக போகாது பச்சை மிளகா. செகண்ட் டிப்ஸு, தேங்காய் முடியும் எப்பொழுதும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னா அதில் கொஞ்சோண்டு உப்பை போட்டுட்டு உப்பு எல்லா பக்கமும் வராப்பில் அப்படியே கையால் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா தேங்காய் முடி வந்து வீணாகவே போகாது. அதுவும் ரொம்ப நாள் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் தேங்காய் முடி. இன்னொரு டிப்ஸு, வீட்டில் பறித்த கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னா கருவேப்பிலையை நல்லா மண் போக அலசிடணும். இப்படி அலசின கருவேப்பிலையை காம்பு இல்லாமல் அப்படியே உருவிடணும். இப்படி உருவின கருவேப்பிலையை ஃப்ரிட்ஜில் வச்சேன்னா ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏன்னா இதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறதுனால இதுக்கு வந்து பேப்பர்னால் போட வேண்டாம், அப்படியே வைக்கலாம். இந்த 3 டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.